சரி, முறைக்காத. டேய் மச்சான், டேய் மச்சான், உன்னதான்டா. டேய் டேய், சரி, சொன்னது பொய் தான், ஷில்லுன்னு சொல்லல, தெரியாம சொல்லிட்டேன். டேய் உன்கிட்ட தான்டா சொல்றேன். டேய் உண்மையாதான்டா. டேய் சரி, என்னை பத்தி எப்படி தெரியுதா உனக்கு? இல்ல பைத்தியக்கார மாதிரி தெரியுதா? பொய்ன்னு சொல்லுவானா இல்ல உண்மைன்னு சொல்லுவானா? இல்ல எது பொய் எது பொய்? மண்டை உடஞ்சிரும் பாத்துக்கோ. கையில எப்படி அடிபட்டுச்சு? எப்படி அடிபட்டுச்சு? இங்க பாரு மச்சான், தெரியாம பட்டுச்சுன்னு மட்டும் சொல்லாத. அதுல இருக்க கிளாஸ் பைட்ஸே சொல்லுது எந்த அளவுக்கு காயம்ன்றத. அது எப்படி நடந்துச்சுன்னு எனக்கு இப்ப தெரிஞ்சாகணும். நீ நம்பி சொல்லலன்னு வச்சுக்கோ, சத்தியமா சொல்ற மச்சான், இந்த நிமிஷத்தோட பேச மாட்டேன். உனக்கு நல்லா தெரியும், நான் சத்தியம்லாம் பண்ண மாட்டேன் ஒரு சில விஷயத்துக்குன்னு சொல்லி. ஆனா இந்த விஷயத்துக்கு சத்தியம் பண்றேன்னா எனக்கு தெரிஞ்சாகணும். விளையாடிக்கிட்டு இருக்கியா? உன்னை நீ அடிச்சு உடச்சிருக்கணும், இல்லைன்னா இவன் கையாச்சும். சரி, சொல்லு, எனக்கு இப்ப தெரிஞ்சாகணும். வேண்டாம் சொல்லுன்னு. நீ கோவப்படுற அளவுக்கு எதுவுமே இல்ல. ஒரு சின்ன கண்ணாடி இருந்துச்சு, அது எடுத்தேன், கை கீழே அப்படி தவறி விழுந்து கை மேல விழுந்துட்டு, அவ்வளவுதான், வேற எதுவும் இல்ல. போதுமா? சின்ன பார்த்தா பைத்தியக்கார மாதிரி தெரியுதா? இல்ல என்ன பார்த்தா பைத்தியக்கார மாதிரி தெரியுதான்னு கேக்குறேன். ஏன்டா பின்ன முதல்ல என்ன சொன்னேன்? கண்ணாடி கீழே இருந்துச்சு, எடுக்கும் போது கிழிச்சிட்டுன்னு சொன்னேன். இப்போ கண்ணாடியோட கை சேர்ந்து அப்படியே கீழே விழுந்து உடஞ்சிட்டுங்கிற. ஷான் கையை தனியா போல்டு நெட்டு போட்டு கனெக்ட் பண்ணி வச்சிருக்கியா? சொல்லுடா, அப்படியே கழண்டு விழுறதுக்கு. அப்போ எவ்வளவு கேட்டாலும் சொல்ல மாட்டேன் அப்படிதானே? உன் வாயில இருந்து பொய்யை தவிர உண்மை வாயில இருந்து வெளியே வரவே வராது. சரி ஓகே, ட்ரீட்மெண்ட் பார்த்தாச்சு, அவ்வளவுதான். கிளாஸ் பீட் வந்து கையில குள்ள வரைக்கும் கிழிச்சிருக்கிறதுனால லைட்டா ஸ்டிச்சஸ் மட்டும் போட்டிருக்கேன், வேற எதுவும் இல்ல. ஆயின்மெண்ட் எல்லாம் நர்ஸ் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. அந்த ஆயின்மெண்ட்டை மட்டும் ஒரு 5 டேஸ்க்கு அப்புறமா கட்டு பிரிச்சதுக்கு அப்புறம் அப்ளை பண்ணா மட்டும் போதும், அதுவே சரியாயிடும். உனக்கு நான் சொல்லணும்னு அவசியம் இல்லையே, உனக்கு தான் தெரியுமே எல்லாமே, நீங்க தான் பெரிய ஆளாச்சே. சரி, தெரியாம பண்ணிட்டேன், பொய் சொல்ல மாட்டேன், உண்மையை சொல்றேன். அக்காக்கு இந்த விஷயம் தெரியாது தானே? எந்த விஷயம்? அடிப்பட்ட விஷயம். என்ன கேட்டுட்டு வர சமயத்தே அக்கா தான் முதல்ல, அக்காக்கு தான் இந்த விஷயம் தெரியவே தெரியும். ரீனா வந்து சொல்லும் போது நாங்க எல்லாரும் ஒரே ரூம்ல தான் இருந்தோம். டேய் என்னடா சொல்ற? ரேஷ்மா எங்க? பொய் தானே சொல்ற? நான் ஒன்னும் உன்ன மாதிரி பொய் சொல்லணும்னு எனக்கு எந்த அவசியமும் இல்ல. நீ தான் எனக்கு உண்மையா இருக்க மாட்டேங்கிறே. நான் தான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன் நீ எனக்கு உண்மையான ஃப்ரெண்டுன்னு சொல்லி. இப்பதான் தெரியுது பொய்யா நடிச்சுக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி. ஒரு விஷயம் நடந்திருக்கு, உனக்கு பிரச்சனைன்னு தெரியுது, என்னன்னு கேட்டா சொல்ல மாட்டேன் அப்படிதானே? டேய் எத்தனை பேருக்கு நான் கட்டு போட்டிருப்பேன், கிளாஸ் கிழிச்சு அடிபட்டு கை உடைஞ்சு. இந்த காயம் என்னன்னு கூட தெரியாத அளவுக்கு நான் ஒன்னும் படிக்காத முட்டாளும் இல்ல, நான் ஒன்னும் வேற தொழிலும் பண்ணல, நான் டாக்டர். சரிங்க சார், பெரிய டாக்டர் சார். நீங்க சொல்றது கெஸ் பண்றதெல்லாம் உண்மைதான், இல்லைன்னு சொல்லல. இந்த பிரச்சனை இப்படியே விட்டுருவோம், ரேஷ்மாக்கு தெரிய வேண்டாம். அவளுக்கு தெரிஞ்சா வீட்டுக்கு போகும், வீட்டுக்கு தெரிஞ்சா பாட்டிக்கு தெரிஞ்சா அம்மாக்கு தெரிஞ்சு இது பெரிய பிரச்சனையாகும். இது நானே சொல்றேன், விட்டுரு இந்த பிரச்சனைய. ஓ அப்போ கடைசி வரைக்கும் என்கிட்ட சொல்ல மாட்டேன் அப்படிதானே? சரி மச்சான். ச்சே, நான் ஒருத்தன் மச்சான் மாமான்னுக்கிட்டு அது எதுவுமே இல்லை நைட்டு. அதுக்கப்புறம் என்ன? டேய் சும்மா பொசுக்கு பொசுக்குன்னு கோவப்படாதடா.
ஆமா, நான் தான் கிளாஸ குத்தி உடைச்சேன். எதோ கிளாஸ் உடைச்சியா? ஏன்? அப்பவுமே நினைச்சேன்டா நீ தான் இந்த வேலையை பார்த்துருப்பேன்னு சொல்லி. கிளாஸ் பிட்டு கைக்குள்ள வரைக்கும் இறங்கிறப்பவே தெரியும் நீ தான் இந்த தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்திருப்பேன்னு சொல்லி. ஷேன் பண்ணேன்னு கேட்டேன். இங்க பாரு, உண்மை கேட்ட சொல்லிட்டேன். இதுக்கு மேல ஏன் எதுக்குன்னு சும்மா என்கிட்ட 1008 கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காத. ஓ அப்படி, சரி மச்சான் நான் கிளம்புறேன். டேய் ரேஷ்மா எங்க? ரேஷ்மாக்கா அனு வெளியே உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க, அவங்க கிட்ட நின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் உள்ள வந்தேன். சிஸ்டர் ரொம்ப ப்ளீடிங் ஆகிட்டே இருக்குன்னு சொன்னாங்க. அதான் சரி என்னன்னு பார்த்து லைட்டா பேண்டேஜ் மட்டும் போட்டு விடுமேன்ட்டு வந்தா நீ என்னன்னா ஸ்டிச்சஸ் போடுற அளவுக்கு கையை கிழிச்சு வச்சிருக்க. சின்ன பிரச்சனைன்னு கேட்டேன். நீ அனு சண்டை போட்டுட்டீங்களா? ம், அதெல்லாம் இல்ல, அதெல்லாம் இல்ல. அப்போ சண்டை போட்டிருக்கேன் அப்படிதானே? ஆமா, எனக்கு வேற வேலை இல்ல, சும்மான என்னையே சொல்லாத. அப்ப சொல்லு, உன் மேல தப்பு இல்லைன்னா சொல்லு. அது வந்து என்னுடைய கசின் வருவாள்ல, அதான்டா என்னோட அத்தை பொண்ணு பிரியா, பிரெக்னண்டா இருக்க, இங்கதான் ட்ரீட்மெண்ட் கூட பாத்துக்கிட்டு இருக்காளே. ம் ஆமா, அவங்களுக்கு என்ன? அவளுக்கு இன்னைக்கு வளகாப்பு. வளகாப்பா? 7th மந்தே எல்லாரையும் கூப்பிட்டு பண்ண, என்ன கூட கூப்பிட்டேன். 9th month ஒரு வார்த்தை கூட சொல்லல. அதுதான்டா பிரச்சனையே இங்க. என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல. அதுவும் அனு வீட்டுலதான் ஸ்டே பண்ணிருக்காங்க. அவளுக்கு ஏற்கனவே வலி வந்ததுனால அவ தனியா தானே இருக்கா. மாமியார் வீட்டுல கொஞ்சம் பிரச்சனைன்றதுனால அனு அம்மா கூட்டிட்டு போய் பாத்துக்கிட்டு இருக்காங்க. சோ என்ன ஏதுன்னு பாக்கலான்ட்டு போனேன். இங்க பாட்டி ஒருத்தவங்க வந்திருந்தாங்க ட்ரீட்மெண்ட் காண்டி, அதான் போய் பாத்துட்டு வரலான்னு போனேன். அங்க அனுவும் இருக்கா. சொல்ல போனா என்கிட்ட சொல்லவே இல்ல அங்க போறேன்ற விஷயத்த. இல்ல இல்ல இல்ல, போறேன்னு சொன்னா, ஆனா இந்த ஃபங்க்ஷனுக்கு தான் போறேன்னு சொல்லல. புரியல எனக்கு. உன்கிட்ட சொல்லல, அனு கிட்ட மட்டும் சொல்லிருக்காங்களா? இல்லடா, அனுவோட ஃப்ரெண்டுக்கு மேரேஜ், அங்க போயிட்டு அப்படியே அவங்க வீட்டுக்கு போயிருக்கா. அந்த இடத்துல வளகாப்புன்றதுனால அவளும் அப்படியே ஸ்டே பண்ணிருக்கா. எனக்கு 4 மணிக்கு ஃபோன் பண்ணலான்னு யோசிச்சாலாம், அதுக்குள்ள நானே வந்துட்டேன்னு சொன்னான். சிவ்ல தான். அதுல கோவப்பட்டு அங்க இருந்த கிளாஸ ஓங்கி குத்துனேன். கை ரத்தம், அவ்வளவுதான், விட்டுரு. சரி, இந்த பைத்தியக்காரா, ஒருத்தவங்க சொல்லல அப்படின்றதுக்காண்டி இந்த அளவுக்கு ரியாக்ட் பண்ணுவேன்? அது உனக்கு வந்தாதான் தெரியும் ரத்தமும் வலியும் வேதனையும். ம் ஆமா, எனக்கு வந்தாதான் தெரியும் அந்த வலியும் வேதனையும் என்னன்னு சொல்லி. ஓடாங்கு சேண்டா, உன்னை இந்த மாதிரி நிலைமையில பார்த்தா எனக்கு மட்டும் என்ன சந்தோஷமாவா இருக்கும்? பைத்தியக்காரன் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான் பைத்தியக்காரன். சில தெரியாம தான் கேக்குறேன், அவங்க ஃபங்க்ஷன் எடுத்து பண்றாங்க, சொல்லல அப்படின்னா என்ன இப்போ? அதனால கையடிச்சு உடச்சுக்கிட்டு வருவியா? இல்ல நாளைக்கு குழந்தை பிறந்துட்டு சொல்லலைன்னா மண்டையை அடிச்சு உடச்சுப்பியா? சொல்லுடா. மச்சான், நீ தெரியாம பேசிக்கிட்டு இருக்க, அமைதியா இரு. அது இப்பதான் சொன்னி, அப்புறம் என்ன தெரியாம பேசுறேன்? கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு. டேய், அங்க நடந்ததே வேறடா. அப்போ வேற விஷயம் இருக்கு அப்படிதானே? அது சொல்லணும்னா சொல்லு, இல்லைன்னா கிளம்பி போய்கிட்டே இருக்கேன், அவ்வளவுதான். ஒரு நிமிஷம் சொல்றேன்.
அனு, உன்கிட்ட தான் அனு கேட்டுக்கிட்டு இருக்கோம். என்ன நடந்துச்சுன்னு சொல்லுவியா மாட்டியா? இப்படி உட்காந்து அழுதுகிட்டே இருக்கிறதுனால சரியாயிடுமா என்ன? அவன் என்ன கையில ரத்தம் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க சிஸ்டர். நான் உள்ள இன்னும் போகல. போனேன்னா அவனை அடிச்சிருவேன், அவ்வளவு கோவத்துல இருக்கேன். அவன குழந்தையா? சில்ல யார்கிட்டயாச்சும் பிரச்சனை பண்ணிட்டு வந்திருக்கானா? உன்கிட்ட தான் கேக்குறேன். இது எனக்கு புரியல.
அனு.
அனு, சித்தனை பேர் கேக்குறோம்ல, வாயை திறந்து சொல்லலல்ல. இப்படி அழுதுகிட்டே இருக்கிறதுனால ஏதாச்சும் மாற போதா என்ன? உங்ககிட்ட தான் அனு பேசுறோம், சொல்லுங்க அனு. ப்ளீஸ் என்கிட்ட எதுவுமே கேட்காதீங்க. நீங்க எது பேசணும் கேட்கணும்னாலும் ரகு கிட்ட போய் கேட்டுக்கோங்க. ப்ளீஸ்க்கா, என்கிட்ட எதுவும் கேட்காதீங்க அக்கா. மேம், மேம் தண்ணி
கொடுங்க அவகிட்ட. அப்போ என்ன நடந்துச்சுன்னு சொல்ல மாட்டே அப்படிதானே?
மேம்.
என்ன ரீனா?
மேம், சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. உங்களுக்கே இவ்வளோ கோபமும் பயமும் வருத்தமும் இருக்குன்றப்போ அவங்க ரகு சார் கூட இருந்திருக்காங்க, அடிபடும் போது கூட தான் இருந்திருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு சரியா தெரியல. அப்ப அவங்களும் பயந்து தானே மேம் இருப்பாங்க. நீங்க இவங்க கிட்ட கேட்கறதுனால எந்த யூஸும் இல்லை. நீங்க டைரக்டா சார் கிட்டே கேட்டுக்கலாம்ல. அவங்க ஏற்கனவே அழுதுகிட்டு வர இருக்காங்க. அதனாலதான் சொன்னேன் மேம்.
சரி, நான் பாத்துக்கிறேன். நீங்க அந்த ஓபி பேஷண்ட்ஸ் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ராகவ பார்க்க சொல்லுங்க, ஓகேங்களா? ஃபீமேல் டாக்டர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அவைலபிளா இல்லை. ஸோ என்ன பண்ணுங்க, அப்பாயின்மெண்ட் இன்னைக்கு புக் பண்ணவங்களுக்கு எல்லாமே நாளைக்கு வர சொல்லி ஃபிக்ஸ் பண்ணிடுங்க. ம்.
மேம், ஒருத்தவங்க டெலிவரி டேட்டுக்காக வந்திருக்காங்க மேம்.
ஓ, அவங்களுக்கு பெயின் ஸ்டார்ட் ஆயிட்டா?
இல்லை மேம், பெயின்லாம் எதுவுமே இல்லை. பட் ஆனால் நம்மளை நேற்று டெலிவரி டேட் கொடுத்துருந்தோம். இன்னைக்கு வந்து அட்மிட் ஆகுறேன்னு சொல்லி இன்னைக்கு வந்திருக்காங்க மேம்.
ஓகே, அவங்கள வெயிட் பண்ண சொல்லுங்க, நான் வரேன்.
ஆ okay ma'am. சரி, தண்ணியாச்சும் குடிங்க. ஏன் இப்படி அழுதுகிட்டே இருக்கீங்க? அழுகிறதுனால எதனா சரியாக போதா? எனக்கு புரியுது. சித ஆதிக்கும் இந்த மாதிரி எதனா அடிபட்டிருந்தா என்னால தாங்கிக்க முடியாது. உங்களுக்கும் அப்படிதான். ஷகுக்கு அடிபட்டிருக்கிறதுனால தாங்கிக்க முடியல, அழுகுறீங்க. ஆனா இப்ப அழுகிறதுனால எதனா சரியாக போதா என்ன? அழுகாம தண்ணியை வச்சு குடிங்க. என்னாச்சுன்னு தான் சொல்ல மாட்டேங்கிறீங்க. எதுவும் பிரச்சனை இல்லைல்ல உங்க ரெண்டு பேருக்குள்ள? ஏன்னா நீங்க வெளியே உட்காந்துட்டு இருக்கீங்க, ரகு உள்ள உட்காந்துட்டு இருக்கான். அதான் கேக்குறேன், தப்பா எதுவும் எடுத்துக்காதீங்க. அடிபட்டிருக்கு, அவனை தனியா விட்டுட்டு இங்க வந்து உட்காந்து அழுதுகிட்டு இருக்கீங்கல்ல, அதான் கேட்டேன். அது அது வந்து
அது வேற ஒண்ணும் இல்ல ஷாலினி, அவ பயந்துருப்பா. ரகுக்கு அவள ரத்தம் வர்றது அவளால பார்க்க முடியாதா இருந்திருக்கும். அதான் வெளியே வந்து உட்காந்துகிட்டு இருக்கா. சரி, நீ அவ கூட பேசிக்கிட்டு இரு, நான் உள்ள போயிட்டு அவன்கிட்ட பேசிட்டு வரேன்.
ஆ ஓகேக்கா. கேக்குறேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. உங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதாச்சும் சண்டையா? அதனாலதான் நீங்க இப்படி அழுதுகிட்டு இருக்கீங்களா? ம் இல்ல, நானும் வந்ததுல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கேன். ஷகுவை பத்தி ஒரு வார்த்தையும் பேச மாட்டேங்கிறீங்க. அவருக்கு இப்படி ஆயிட்டுன்னு சொல்லி அழுக மாட்டேங்கிறீங்க. ஆனா அழுதுகிட்டு மட்டும் இருக்கீங்க. என்ன ரீசன்னும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. அதான் ஏதாச்சும் பிரச்சனைனா எங்ககிட்ட சொல்லலாம்ல. எங்களால முடிஞ்ச ஹெல்ப்பை நாங்க பண்ணுவோம். அதனாலதான் கேக்குறேன், வேற எதுவும் இல்ல. சொல்லக்கூடாதுன்னா பிரச்சனை இல்ல. அது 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 ஒண்ணும் இல்ல. சரி சரி, ஓகே ஓகே. அழுகாதீங்க, தண்ணி குடிங்க. ம்.
டேய் இங்க பாரு, இந்த பல்ல பல்ல காட்டுற வேலைலாம் வேண்டாம், சரியா? ம், கேக்குற கேள்விக்கு ஒழுங்கா பதில் சொல்லணும். என்ன பிரச்சனை? ஏன் கையில அடிபட்டுச்சு? ம், உன்கிட்ட தான்டா கேக்குறேன், கையில எப்படி அடிபட்டுச்சுன்னு கேக்குறேன்.
டேய், உன்கிட்ட தானே கேட்டுக்கிட்டு இருக்கோம். அதான் உன்கிட்ட சொன்னலடா, கிளாஸ் விழுந்து அடிபட்டுருச்சுன்னு சொல்லி. அப்புறம் என்ன இது கிளாஸ் விழுந்தா சொன்ன? கிளாஸ் உடைச்சேன்னு தானே சொன்னேன். எனக்குன்னே வருவியோடோ.
என்னது கிளாஸ் உடைச்சியா?
ஆமாக்கா, சாரு அவனு வீட்டுக்கு போயிட்டு பிரச்சனை பண்ணிட்டு வந்திருக்காரு. வேண்டாம்டா, தெரியாம பேசிக்கிட்டு இருக்காத. நீ பாத்தியா நான் பிரச்சனை பண்றத?
என் சொன்னதை வச்சு அரையும் குறையமா கேட்டுக்கிட்டு அவ கதை சொல்லிக்கிட்டு இருக்காத. அவன் சொல்றதெல்லாம் எதுவும் உண்மை இல்லை. அவன் பைத்தியக்காரன் உளறிட்டு இருக்கான்.
நீ அனு வீட்டுக்கு போனியா? ஆ?
ஆமா போனேன்.
என்ன நடந்துச்சு?
ஒன்னும் நடக்கலையே.
என்ன நடந்துச்சுன்னு கேக்குறேன்.
பிரியாக்கும் முத்துமாரிக்கும் வளகாப்பு நடந்துச்சு. போதுமா? 9th month.
என்னடா சொல்ற? வளகாப்பா? சீரியஸாவா? உன்னை கூப்பிட்டு இருந்தாங்களா? என்கிட்ட சொல்லவே இல்ல. ஏன் அவ என்கிட்ட சொல்லவே இல்ல? அவ ஏன் என்கிட்ட சொல்லவே இல்லடா? எனக்கு புரியல, தெளிவா சொல்லு. உண்மையா வளகாப்பா?
இல்ல, சும்மா விளையாட்டுக்கு பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இந்த நக்கல் தானே வேண்டாங்கிறது.
அக்கா உங்களுக்கு தெரியாதே, சாரு பாதி உண்மையை சொல்லுவாரு, பாதி உண்மையை சொல்ல மாட்டாரு.
ஷகு, என்ன நடந்துச்சுன்னு கேக்குறேன், மரியாதையா சொல்லு.
அத சொல்றேனே, சென்னெல்லாம் கூப்பிடல. இங்க வந்திருந்தவங்க ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க. சரி வளகாப்புன்னு சொல்றாங்களேன்னு போனேன். அங்க போய் பார்த்தா அனு இருந்தா. அனு கூட பேசிக்கிட்டு இருக்கும்போது சின்னதா சண்டை வந்துட்டு, அந்த சண்டையில கோவத்துல கிளாஸை தூக்கி உடைச்சி அது கொஞ்சம் கையில பட்டுருச்சு. அவ்வளவுதான், வேற எதுவும் இல்லை. நீ நினைக்கிற மாதிரி பெரிய விஷயம்லாம் எதுவும் நடக்கல, அவ்வளவுதான். இந்த விஷயத்தை இப்படியே விட்டுரு, வீட்டுல யாருக்கிட்டயும் சொல்ல வேண்டாம். உனக்கு தெரியக்கூடாதுன்னு தான் காரை தூக்கிட்டு போய் பின்னாடி வண்டியில பார்க் பண்ணிட்டு வந்தேன். இந்த ரீனா சிஸ்டர் இருக்காங்களே, ஷாருக்கு தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறோம்னா கரெக்டா போயிட்டு அங்கேயே சொல்லிட்டு வந்திருக்காங்க.
ஆ, எனக்கு ஏன்டா தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறேன்?
பின்ன சும்மா எதையாச்சும் பேசிக்கிட்டே இருப்பேன் அட்வைஸ் பண்றன்ற பேர்ல. அதுவும் இல்லாம உன் வாய் சும்மாவே இருக்காது. உனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோ, அதை கண்டிப்பா வீட்டுல போயிட்டு பாட்டி கிட்ட சொல்லாம உன்னால இருக்கவே முடியாது. பாட்டியும் அப்படிதான், அதை எப்படியாச்சும் அம்மா காதுக்கு கொண்டு போயிருவாங்க. அவங்க இன்டென்ஷனலா சொல்ல மாட்டாங்க, பட் ஆனாலும் எப்படியாச்சும் தெரிஞ்சிடும். அப்பா கிட்ட சொல்லும் போதோ இல்ல நீயும் அவங்கள பேசிக்கிட்டு இருக்கும் போதோ அம்மா கேட்பாங்க. மறுபடியும் அது அணுக்கு தான் பிரச்சனையா வரும். ஏற்கனவே அம்மாக்கும் அணுக்கும் ஆகவே மாட்டேங்குது. இந்த நேரத்துல அணு வீட்டுல வச்சுதான் வளகாப்பு பண்ணிருக்காங்க, சொல்லவே இல்லைன்னு தெரிஞ்சா அம்மா இன்னும் கூட கொஞ்சம் பிரச்சனை பண்ணுவாங்க. அதனாலதான் தெரிய வேண்டாம்னு நினைக்கிறேன். தயவு செஞ்சு தாயே வீட்டுல போயிட்டு இந்த விஷயத்த சொல்லிக்கிட்டு இருக்காத, புரிஞ்சுச்சா உனக்கு? இந்த பிரச்சனையை இப்படியே விட்டுரு. எனக்கு ஒன்றும் பெரிய அடிலாம் இல்ல, சின்னதா தான். ஆமாமா, சின்னடிதான் சின்னடிதான், 4 ஸ்டிச்சஸ் போட்டிருக்கு.
சின்னது 4 ஸ்டிச்சா? கை கிளாஸ் உடஞ்சிட்டு இருந்தா சொன்னேன், அது எப்படி தெரியாம உடஞ்சது? எப்படி 4 ஸ்டிச் ஆகும்?
டி சும்மா இருக்க மாட்டியா நீ வாய் வச்சுக்கிட்டு? வாய் அடிச்சு உடச்சிரும் பாத்துக்கோ.
நீ அப்புறமா அடிச்சு உடைச்சுக்கோ, அதை பத்தி எனக்கு பிரச்சனை இல்ல.
அக்கா
இப்ப என்ன நடந்துச்சுன்னு சொல்றியா இல்லையா?
அத சொல்றேனே, அங்க போன அனு வேற அங்க இருந்தா. கோவத்துல நானும் அவளும் மாறி மாறி பேசிக்கிட்டு இருந்தோம். ஏதோ ஒரு பேச்சு அதிகமா போக போய்
அதிகமா போக போய்
அதிகமா போய் அங்க இருந்த கண்ணாடிய கோவத்துல ஓங்கி குத்துனேன், கையில பட்டுருச்சு, வேற எதுவும் இல்ல.
ஏண்டா கொஞ்சம் மச்சான் அறிவுன்னு இருக்கா இல்லையாடா? என்னடா காரியம் பண்ணிட்டு வந்திருக்க? இந்த மாதிரி பண்ணிட்டு வந்திருக்க. அங்க உன்னை எப்படிடா இதுக்கப்புறம் மதிப்பாங்க? உன்கிட்ட தான் கேக்குறேன். கொஞ்சமாச்சும் இனிமே உனக்கு அங்க மரியாதை இருக்குமா? உன்னை நம்பி தானே அவங்க பொண்ணு அங்க கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. அவங்க முன்னாடி போய் இந்த மாதிரி பண்ணிட்டு வந்திருக்க. இனிமே நீ என்னதான் அவளை நல்லா பாத்துக்கிட்டாலும் நீ இப்ப பண்ணிட்டு வந்த காரியம் தானே அவங்க சாகுற வரைக்கும் நினைவுல இருக்கும். அவங்களுக்கு எவ்வளவு வலிச்சிருக்கும். இந்த அளவுக்கு ஒருத்தனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்குமே, நம்ம பொண்ணு வேற அவனை நம்பி போறாளே, அவங்க நல்லா இருப்பாளா இருக்க மாட்டாளான்னு சொல்லி அவங்க அனுவோட அம்மா எந்த அளவுக்கு ஃபீல் பண்ணிருப்பாங்க. அத பத்திலாம் உனக்கு கொஞ்சம் கூட அக்கறையே இல்லை, அப்படிதானே? உனக்கு கோவம் வந்தா எதையாச்சும் தூக்கி போட்டு அடிப்ப உடைப்ப, அப்படிதானடா?
அதான் சொல்றேன்ல, ஏதோ ஒரு கோவத்துல டக்குன்னு அப்படி பண்ணிட்டேன். இன்டென்ஷனலா பண்ணணும்னு நினைக்கல. மாறி மாறி பேசிக்கிட்டு இருந்ததுல அவ பேச நான் பேச அப்படின்னு அமைதியா இருக்க சொன்ன இருக்க மாட்டேன்ட்டா. டக்குன்னு கோவத்துல கண்ணாடி உடைச்சிட்டேன். அதுதான் கிளாஸ் பட்டுருச்சு, வேற எதுவும் இல்ல. வலிலாம் எதுவும் இல்ல, சரியாயிடும். வலிக்காம தான் கையை தொடும் போது ஆ ஊன்னு கத்திக்கிட்டு இருந்தியா? டேய், நான் கதை சொல்லும் போது அந்த சைடு தான் திரும்பிக்கிட்டு இருந்தேன். அப்படியே திரும்பி திரு, இல்லைன்னா கழுத்தை முறிச்சிருவேன். ஆமாடா ஆமா, முறிக்க மாட்டேன் பின்ன. கேட்கறவன் கேனவனா நீ எல்லா கதையும் சொல்லுவேன், நாங்க அப்படியே ஈனு கேட்டுக்கிட்டு இருக்கணும் போல. அக்கா, எனக்கு என்னமோ இவன் மேல சந்தேகமா தான் இருக்கு. சின்னமும் நம்ம கிட்ட ஏதோ மறைக்கிற மாதிரி தான் தோணுது. அத நீங்க கேட்டா மட்டும்தான் இவன் சொல்லுவான், இல்லைன்னா சார் சொல்ல மாட்டாரு. அப்படிதானடா ரகு? இத்தனை வருஷம் உன் கூட பழகிருக்கேன், இது கூடவா எனக்கு தெரியாம இருக்கும்? சிங்க பாரு, உண்மையை சொல்ல அங்க என்ன நடந்துச்சுன்னு சொல்லி. நீங்க வர்றதுக்கு முன்னாடி ஏதோ சொல்ல வந்தாக்கா, நீங்க வந்ததுல அப்படியே ஆஃப் ஆயிட்டான் சிவன. டேய், கொஞ்ச நேரம் அமைதியாவே இருக்க மாட்டியதா? சும்மா நையி நையின்னு எதையாச்சும் பேசிக்கிட்டே இருக்க. யாரு? நானு. ஆமா நீதான், அமைதியா இரு. நீ சொன்னா நான் கேட்கணுமா? அப்படிலாம் என்னால இருக்க முடியாதுடா. ஒருத்தனுக்கு இப்ப தேவையில்லாம அடி வாங்க போறான். நான் வீட்டுக்கு கிளம்புறேன். அனு இங்க
அங்க வெளியே உட்காந்து அழுதுகிட்டு இருக்கா. அவகிட்ட கேட்டாலும் சொல்ல மாட்டேங்கிறா. என்னடா நடக்குது உங்க ரெண்டு பேருக்குள்ள? எப்படி சண்டை போட்டுக்கிட்டே இருந்தா எப்படி ரெண்டு பேரும்? லைஃப் இன்னும் சரியா ஆரம்பிக்க கூட இல்ல, அதுக்குள்ள இவ்ளோ சண்டை போட்டா எப்படி ரகு? இங்க பாரு, என்ன பிரச்சனை இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையா நிதானமா அவகிட்ட பேசு, சரியா? எடுத்தறிஞ்சு பேசாத, அவளுக்கும் கஷ்டமா தானே இருக்கும்.
சரி. இவன் அதுக்கு சரிப்பட்டு வர மாட்டாங்க. நம்ம கிட்ட சரினாலும் வெளியே போயிட்டு பைத்தியக்காரமா தான் பேசுவான். ஆமா ஆமா, சாரு 10-15 கல்யாணம் பண்ணிட்டார்ல, அதனால எனக்கு அட்வைஸ் பண்றாரு. எச்சிப்படா இனிப்படா. நீ சொன்னாலும் சொல்லனாலும் போக தான் போறேன். சிங்க பாரு, இனிமே 1 வீக்குக்கு டே பகலா ஷிஃப்ட் கண்டினியூ பண்ணிக்கோ. பண்ணுவாங்க பண்ணுவாங்க. என்ன பத்தி இழிச்ச மாதிரி தெரியுதா? மரியாதையா ஓடிடு. நெக்ஸ்ட் வீக் எனக்கு கல்யாணம். ஆமா, அடுத்த வாரம் தானே, இந்த வாரம் இல்ல.
டேய் ரெண்டு பேரும் பார்க்க வேண்டாம், எந்தி போங்கடா. சும்மா ஷிஃப்ட் நீ பாரு நான் பாரு நீட்டு.
சரி சரி, கோவப்படாதீங்க ரெண்டு பேரும். வீட்டுக்கு கிளம்புறேன், நேரமாச்சு ஏற்கனவே.
அனு வர சாப்பிடல, வீட்டுக்கு கூட்டிட்டு போய் தான் எதனா சாப்பிட வாங்கி தரணும். கிளம்புறேன். கிளம்புறேன்னா எப்படி டிரைவ் பண்ணிட்டு போவ? இந்த ஒத்த கையை வச்சு டிரைவ் பண்ணிட்டு போவியா? ஐயோ அறிவாளி சார், உங்களை மாதிரி திறமல எனக்கு இல்ல, சரிங்களா?
அவன் அறிவாளியோ முட்டாளோ அது என்னமோ இருந்துட்டு போட்டோம். எப்படி டிரைவ் பண்ணிட்டு போவ? நான் வேணா வரவா?
அதெல்லாம் வேண்டாம், நான் வெளியே போயிட்டு அணுவை கூட்டிட்டு கீழே போறதுக்குள்ள டிரைவர் வந்துருவாரு. நீங்க வேலையை பாருங்க, நான் கிளம்புறேன். நாளைக்கு வரேன். நாளைக்கு வந்து ஒத்த கையை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவேன்? என் மச்சானுக்கு அடுத்த வாரம் கல்யாணம். சோ அவனை வேலை வைக்க முடியாதுல்ல, அதான் வரேன். ரெண்டு கை இருந்தாலும் இவர் கிழிச்சு ஒரு வேலை செஞ்சு இவர் ஒத்த கையை வச்சுக்கிட்டு போடா.
செப்பா சாமிங்களா, உங்க ரெண்டு பேர்கிட்ட என்னால பேச முடியல. செந்தி வா, வெளியே போயிட்டு அனு கிட்ட பேசி சமாதானம் பண்ணி கூட்டிட்டு போ.
சரி மச்சான், இன்னுமாடா கோவமா இருக்கேன்? ஏன்டா இவ்ளோ கோவப்படுற? இல்ல மச்சான், உன் கையில ரத்தத்தோட பார்த்தேன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அந்த ரத்தத்தோட உன் கையை பார்க்கும் போது ஆமா ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். போதுமா? சந்தோஷமா இருக்குன்னு ஏன் மச்சான் அப்படி மூஞ்ச எப்படி வச்சுக்கிட்டு சொல்ற? பின்ன வேற எப்படி வச்சுக்கிட்டு சொல்லணும்? டேய் டேய் புடா, சும்மா சிதி ஆச்சும் ஒண்ணு பண்ணிக்கிட்டு சும்மாவே இருக்க மாட்டான் போல. செப்ப பாரு, உன்னை பார்த்தாலே எனக்கு கல்யாணம் பண்ணணும்னு பயமா இருக்குடா. ஷோ, ஒரு நாளாச்சும் சந்தோஷமா இருக்கியாடா நீ? செப்ப பாரு, சண்டை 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 சண்டை. கொஞ்சமாச்சும் அந்த பிள்ளைய ஹாப்பியா வச்சுக்கோ, பாவம்ல அவ. என் பொண்டாட்டி எனக்கு பாத்துக்க தெரியும். நீங்க அட்வைஸ் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப thanks, சரிங்களா? போங்க, போய் ஷாலினி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. அவ கழுவி கழுவி ஊத்துறா ஒரு கரைக்கு. அதேதான் எனக்கும் பாத்துக்க தெரியும், நீ மூடிக்கிட்டு போ. சரி சரி கிளம்புறேன், ஷிஃப்ட் பாத்துக்கோ, நாளைக்கு வரேன். அதெல்லாம் வேண்டாம், 2 நாள் வீட்ல இருந்து ரெஸ்ட் எடு. ஏதாச்சும் எமர்ஜென்சினா மட்டும் கூப்பிடுறேன். அந்த NY3 project அந்த அக்ரிமெண்ட் சக்சஸ் ஆயிட்டு அதை சொல்லணும்னு நினைச்சா மறந்துட்டேன். டேய் சூப்பர் தான், கொட்டேஷன் பிரைஸ் எல்லாமே ஓகேவா? ஆமா ஓகே சொல்லிட்டாங்க. நீ மீட்டிங் அட்டன் பண்ணதுக்கு அப்புறம் அட்மின் சைட்ல இருந்து அவங்க பேசியிருந்தாங்க, அவங்க கிளியர் பண்ணிட்டாங்க எல்லாமே. சந்தோஷமான விஷயத்தை எப்படி மூஞ்ச வச்சு சொல்றான் பாரு பைத்தியக்காரன். இப்படி சொல்லவா? சும்மா பயமா இருக்கு, மூஞ்ச அப்படி மட்டும் வைக்காத டேய். சரி மச்சான், நேரமாச்சு, வீட்டுக்கு கிளம்புறேன். நான் வேணா வரவாடா? அதெல்லாம் வேண்டாம், அதை டிரைவர் வர சொல்லியிருக்கேன்ல. வீடு இங்க இருந்து பக்கம் தானே, நான் போய்க்கிறேன், பிரச்சனை இல்லை. சரி ஓகே கிளம்புறேன், பாய். சரி பாய். ஓய் கல்யாண பொண்ணே, சின்ன மூஞ்சி எப்படி இருக்கு? கல்யாண பொண்ணுன்னா ஒரு கலை வேண்டாமா?
ஐயோ ரொம்ப அடியா ரகு, ரொம்ப கிழிச்சிருக்கா, ஸ்டிச்சஸ் போட்டிருக்கா. எத்தனை ஸ்டிச்சஸ்?
ஹலோ ஹலோ, அதெல்லாம் இல்ல, சின்னதா தான். உன் புருஷன் இருக்கானே, ஹாஸ்பிட்டல் பில்ல ஏத்திருக்காண்டி வரவங்களுக்கு எல்லாத்துக்கும். ஏன் விட்டாகா முழங்கை வரைக்கும் இல்ல, ஃபுல்லாவே சுத்தி விட்டாலும் சுத்தி விட்டுருவான்.
உனக்கு வேற வேலையே இல்லை, எப்ப பாரு விளையாட்டு தான். கொஞ்சம் கூட கேரா இருக்கணும் நான் இல்லவே இல்லை. இவ்வளோ கேர்லெஸ்ஸாவா இருப்பேன், ஏன்டா இப்படி இருக்கேன் பாரு. உன்னால அனு எப்படி அழுதுகிட்டே இருக்காங்கன்னு சொல்லி கொஞ்சம் கூட அக்கறையே இல்லை. ஆமா நீயும் அப்படிதான், அவனும் அப்படிதான். எங்களை இப்படி கஷ்டப்படுத்தி பாக்குறது உங்களுக்கு சந்தோஷம் அப்படிதானே?
ஆமாடி ஆமா, எங்களுக்கு உங்களை கஷ்டப்பட்டு பாக்குறதுல ரொம்ப சந்தோஷம். ஆதி கூப்பிடுறான் பாரு, போ.
அவனுக்கு வேற வேலையே இல்லை.
சரி கிளம்பு.
ஏன்டா என்ன விரட்டிக்கிட்டே இருக்கேன்? உனக்கு கையில அடிபட்டிருக்குன்னு எவ்வளவு பாசமா கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
உன் பாசெல்லாம் அப்புறம் பொங்கு. இப்போ பொங்க வேண்டாம், போ ப்ளீஸ், புரிஞ்சுக்கோ.
சரி சரி, ஓகே ஓகே, பார்த்து போயிட்டு வாங்க.
இப்ப மச்சம் புரிஞ்சுச்சு, போ.
ம், அனு போயிட்டு வரேன், பாய்.
அனு.
ம்.
வீட்டுக்கு போவோமா?
ஆ.
என்கிட்ட பேச மாட்டியா என்ன? உன் ஆ ரெண்டு வார்த்தையை தவிர வேற வார்த்தை வர மாட்டேங்குது. நான் கோவப்பட்டேன்னு சொல்லி இப்போ மறுபடியும் நீ பழி வாங்குறியா என்கிட்ட பேசாம? அனு, அனு, கோவத்துல ஏதாச்சும் பேசியிருப்பானு. நீ சடனா அப்படி சொன்ன உடனே என்னால தாங்கிக்க முடியல. சாரிடி, இனிமே இப்படி பேச மாட்டேன். அனு, உன்கிட்ட தான். நீ லாஸ்டா பேசிட்டு வரும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாயிட்டு, உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன்ல தோணுது. அனு, வேணும்னா உங்க வீட்டுக்கு கூட கூட்டிட்டு போறேன். அங்க கூட்டிட்டு போய் எல்லார்கிட்டயும் மன்னிப்பு கேட்கிறேன். முத்துமாரிக்கிட்டயும் மன்னிப்பு கேட்கிறேன் உனக்காண்டி. ரனு, அனு.
எனக்கு நீங்க யாருக்கிட்டையும் மன்னிப்பு கேட்க வேண்டாம். நான் பேசினது தப்பாவே இருந்துட்டு போட்டோம். வீட்டுக்கு போவோம், நேரமாச்சு.
இப்போ நீ பழி வாங்குறியா என்ன?
பழியெல்லாம் வாங்கல ரகு. இப்ப கூட நீங்க மனசார என்கிட்ட பேசுற மாதிரி எனக்கு தோணல. ஏதோ வார்த்தைக்காண்டியும் கடமைக்காண்டியும் நடிக்கிற மாதிரி இருக்கு. நம்ம வீட்டுக்கு போவோம். வீட்டுக்கு போயிட்டு எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம். இது ஹாஸ்பிட்டல், இங்க வச்சு பேச வேண்டாம். நமக்குள்ள நடக்கிற விஷயம் வேற யாருக்கும் தெரிய வேண்டாம்னு நினைக்கிறேன். கிளம்புவோம்.
சரி ஓகே. டிரைவரை வர சொல்லியிருக்கேன். வந்ததுக்கப்புறம் அப்படி கிளம்பிடுவோம்.
ம்.
போற வழியில ஏதாச்சும் சாப்பிட்றதுக்கு வாங்கிட்டு போவோம். சாப்பிடல நீ, அதனால தான். உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, அதுவே வாங்கிட்டு போகலாம். ரெண்டு பேரும் இன்னைக்கு ஒன்றா உட்காந்து சாப்பிடலாம். ஓகே தானே அனு? உனக்கு எதுவும் பிரச்சனை இல்லையே?
சில்ல ரகு, எனக்கு பசிக்கவே இல்லை. எனக்கு சாப்பாடு வேண்டாம்.
அனு, என் மேல இருக்க கோவத்தை சாப்பாட்டு மேல காட்டாத. நீ தானே சொல்லுவ சாப்பாட்டு மேல கோவத்தை காட்டக்கூடாதுன்னு சொல்லி.
சில்ல ரகு, அது நான் கோவத்தை சாப்பாட்டு மேல காட்டல, உண்மையை தான் சொல்றேன்.
புரியல.
இல்ல ரகு, நான் சீரியஸாவே அந்த பிள்ளை கல்யாணத்துக்கு தான் போனேன். நான் வீட்ல இருந்து கிளம்பும் போதே 12 o'clock ஆயிட்டு இல்லை. ஆனா கல்யாணம் 11:30க்கு தான். அங்க போகிறது ரீச் ஆகுறதுக்குள்ள எனக்கு டிராஃபிக்ல 1:30 2 o'clock மேல ஆயிட்டு. அவங்க மாப்பிள்ளை வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. ஸோ அங்க சாப்பிட்றதுக்கு எனக்கு கூச்சமாவும் இருந்துச்சு. யாருமே என்ன சாப்பிடணும்னு சொல்லலை. ஸோ அதனால அம்மா வீட்டுக்கு போனேன். அங்க போனா சாப்பாடு இருந்துச்சு, அங்க சாப்பிட்டுட்டேன். எனக்கு இப்ப பசிக்கல, அதனாலதான் சொல்றேன். நான் கோவத்தை சாப்பாடு மேல காட்டல, உங்களுக்கு மட்டும் சாப்பாடு வாங்கிட்டு போவோம்.
எனக்கும் பசிக்கல, சாப்பாடு வேண்டாம், கிளம்பலாம். என்ன பாக்குற? கிளம்பலாம்.
ம்.